இன்னைக்கு நம்மள நேரமா சொல்லுவேன் ஊழியக்காரன், நாங்கள் அனைவரும் ராஜாக்களும் லேவியர்களே, ராஜாக்களும் நாங்களே லேவியரும் நாங்களே என்று பேசுவாங்க. அப்பா சரியா தானே இருக்கு. திக்கற்ற பிள்ளை, விதவை, பரதேசி, லேவியன். லேவியன் இப்ப நான் யாரு? எனக்கு சாப்பாடு இருக்கு, நான் வேலை செய்யறேன், ஆ? நான் இருக்கிற வித்து கொடுக்கணும். நான் வாசிமா.
நீங்கள் பரதேசியையும் திக்கற்றவரையும் விதவையையும் ஒடுக்காமலும் கொடுமை செய்யாமலும்.
ம். கொடுமை கொடுமை செய்யறாங்க நாடு மாவடியில போய் பாருங்க தெரியும். ஆ.
இவ்விடத்தில் குற்றமில்லாத இரத்தத்தை சிந்தாமலும் இருங்கள்.
இந்த மாற்றுத்திறனாளிகள் யாருக்கு என்ன துரோகம் பண்ணாங்க? ஏன் குற்றமில்லாத அந்த மக்களுடைய ரத்தத்தை ஏன்டா சிந்துறீங்க ஊழியக்காரங்களா? ஆ? இவங்க யாருக்கு என்ன துரோகம் பண்ணாங்க? இவங்க உடம்புல ஓடுற ரத்தத்துல குற்றமே இல்லையே. ஆ? இப்படிப்பட்ட குற்றமில்லாத ரத்தத்தை சபையில சிந்துறீங்களா? நீங்க எல்லாம் ஊழியக்காரனாடா? ஆ? இன்னைக்கு நம்மள நேரமா சொல்லுவேன் ஊழியக்காரன், நாங்கள் அனைவரும் ராஜாக்களும்.
ஓ, குற்றமில்லாத ரத்தம் இந்த ஏழைகள், விதவைகள், அம்மா அப்பா ஆத்தா இல்லாத அனாதைகள், இந்த மாற்றுத்திறனாளிகள். நீ எதுக்குடா கவர்மெண்ட்டுக்கிட்ட போயிட்டு மொட்டை கடிதாசி கொடுத்துட்டு வர? ஏண்டா பொண்டுக்கா பொண்டுக்கு நாயா, டே பால்டி பொண்டுக்கு நாயே. இன்றைக்கி மூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. என்ன இதே தான் மூணு வருஷம் முன்னாடி நீ பண்ண என்ன மயிருக்கு வந்து ஆனால் நாகராஜ் மற்ற கண்ணு தெரியாத மாற்றுத்திறனாளிகள் மேலே அவங்களுக்கெல்லாம் பணம் வருதுன்னா கவர்மெண்ட் அஃபீஷியல்கிட்ட போயிட்டு உன் அண்ணன் கையை மாமா வேலை பார்க்குறோம், கூட்டி கொடுப்போம், தான் வீட்டில் இருக்க பொம்பளைங்க கூட்டி கொடுக்குற நாய் ஏன்னா அவனை அமுச்சு ஏன்டா ஏன்டா கவர்மெண்ட்டுக்கிட்ட சொன்னான்? ஆ ஏன்டா நீ வந்து யூடியூப்பில் ஆத்தின்னு இருப்ப, ம் யூடியூப்பில் உட்காந்து நடிச்சுன்னு இருப்பேன், நான் உட்காந்து கேட்டுன்னு இருக்கிறமாடா.
ராஜாக்களும் நாங்கள்.
இலங்கை விசுவாசிகளே, இவன் சொல்கிறது இவன் பேக்கெண்டில் என்ன பண்ணுறான்னு உங்களுக்கு தெரியாது. நான் இப்போ கொஞ்ச நேரத்தில் லைவ் போட்டு பேசுவேன்.